உங்க ஆட்சியில என்ன கேட்டிருக்கிறீங்க பார்த்தாங்க கோயில் பணம் இருந்தது அறத்துறையில பணம் இருந்தது பொறுக்க முடியல ஏன்னா நான் சொல்லக்கூடாது என்ன நீங்களே புரிஞ்சுக்கீங்க அது சொன்ன வேரோதமாயிரும் கண்ணு உறுத்துது கோயில கண்டாவே கண்ணு உறுத்துது அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்க ஏங்க கோயில் கட்டுறதற்காக உங்களை போல இருக்கின்ற நல்ல உள்ளம் படைத்தவர்கள் தெய்வ பக்தி படைத்தவர்கள் உண்டியில போய் பணம் போடுறீங்க அது அறநிலையத்துறைக்கு சேருது அது எதுக்காக சேருது எதுக்காக நீ உண்டியில பணம் போடுறீங்க அந்த கோயில் அபிவிருத்தி பண்ணுவாங்க அந்த கோயில் விரிவுபடுத்துவது அதுக்காக நீ போடுறீங்க அந்த படத்தை எடுத்து கல்லூரி கட்டல ஏ இருந்து கல்லூரி கட்ட வேண்டாமா நாங்க கொடுத்தோம்ல அண்ணா திமுக ஆட்சியில இத்தனை கல்லூரி நான் கட்டி கொடுத்துக்கிறோம் மருத்துவ கல்லூரி நான் சொன்ன அத்தனை கல்லூரியும் அரசாங்க பணத்தில் கொடுத்திருக்கிறோம் நீங்க அப்படி அல்ல வேண்டும் என்று திட்டமிட்டு அறநிலத்துறை இருக்கின்ற அந்த நிதி எடுத்து இதற்கு செலவழிப்பது எந்த விதத்தில் லாயம் சிந்திச்சு பாருங்க இதெல்லாம் ஒரு சதி தான் மக்கள் பார்க்குறாங்க பல மக்கள் என்னிடத்துல கோரிக்கை வச்சாங்க இது ஏங்க கோயில் அறநிலையத்துறையில் இருந்து இருக்கிற பணத்தை எடுத்து அதுக்கு செலவு பண்றாங்க அது மட்டும் மட்டுமல்ல வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறார் எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி சமீபத்தில் பேசி இருக்கிறார் என்ன இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பள்ளி கல்லூரி கட்டக்கூடாதான் இதுக்கு முன்னாடி பாஜகவுக்கு வெறும் டப்பிங் வாய்ஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தார் பேசிக்கிட்டு இருந்தார் இப்போ பாஜக ஒரிஜினல் வயசாக பேச ஆரம்பிச்சுட்டார் அறநிலையத்துறை சட்டத்திலேயே கல்லூரி தொடங்க சட்டம் இருக்கு இது கூட தெரியாமல் நீங்கள் எப்படித்தான் முதலமைச்சராக இருந்தீர்களோ எனக்கு புரியலை மறைந்த பெரிய பக்தவர் செலவு காலம் தொடங்கி ஏன் மக்கள் தொலைவர் எம்ஜிஆர் அவர்களே முதலமைச்சராக இருந்தபோது பழனி ஆண்டவர் தொழில்நுட்ப கல்லூரியை திறந்திருக்கலாம் அந்த கல்லூரிக்கு கூடுதல் கட்டது கட்டடத்தை போன முறை நீங்கள் திறந்து வச்சிங்க அப்போ ஏதாவது மயக்கத்தில் போய் திறந்து வச்சுட்டு வந்தீங்களா இப்போ நாங்கள் கல்லூரி தொடங்கினா தப்பா பாஜக தலைவர்களே இந்த மாதிரி கல்லூரி தொடங்கக்கூடாதுன்னு இல்லை ஆனால் பழனிசாமி மட்டும் பேசுகிறார் இதை பார்த்தா ஒன்று தான் எனக்கு நினைவுக்கு வருது ஒரு திரைப்படத்தில் வடிவேலு படத்தில் தான் ஒரு காமெடி ஒன்று வரும் என்னென்னா கொடுத்த காசுக்கு மேலே என்னமாக கூப்புறான்னு அந்த மாதிரி பாஜகக்காரங்களே பேசிகிட்டு இருக்காங்க இந்து சமய அறவல்துறையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு வரலாற்றும் இல்லாத அளவுக்கு திராவிட மாடலர் செய்திருக்கக்கூடிய சாதனையோட லிஸ்ட்டு பெருசாக இருக்குது நான் பழனிச்சாமியை நேரடியாக கேட்கிறேன் என் படிப்புனா உங்களுக்கு அவ்வளவு கசக்குது கல்விக்காக